Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் AswiKavi பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு அழகான Tube wire கூட இதனோட மெஷர்மெண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஆர்டருக்காக தான் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரெண்டு ரோல் பக்கமாக நமக்கு ஒயர் தேவைப்படும். நான் Black colour tube use பண்ணி இந்த கூட போட்டிருக்கேன். ஆல்ரெடி இதில் நிறைய மாடல் கூட நம்ம கலர் கலராக போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இதுக்கு பீட்ஸும் நம்ம யூஸ் பண்ணி போடலாம், இல்லைனா இது போல் டியூப் இருந்தாலும் யூஸ் பண்ணி போடலாம். நல்லா ஒரு மார்க்கெட் சைஸ் போடுற அளவுக்கு பேஸ் வந்து நல்லா அகலமாக நான் போட்டிருக்கிறேன். நமக்கு வந்து நிறைய திங்ஸு கேரி பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீளத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி நாலு ஒயர் எல்லோவில் கட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லுமே ஒரே கலர் ஒயர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இருபத்தி நாலு ஒயர் நீளத்தில் கட் பண்ணிக்கிட்டு அடி பார்த்திங்கன்னா வந்து பன்னெண்டு லைன் நான் போட்டிருக்கேன். பன்னெண்டு லைனுங்கும் போது நமக்கு நல்ல பெரிய சைஸாகவே நமக்கு அடிபாகம் நல்லா கிடைக்கும். பாருங்கள், ரன்னிங் ஒயரை எல்லோவே கொடுத்து நம்ம ஃபுல்லும் எல்லோ கலர்லேயே போட்டுடுறோம். மறுபடி மேலே ஹைட்டில் பார்த்திங்கன்னா one two three four five ஒரு அஞ்சு லைன் மட்டும் ரன்னிங் ஒயரு கொடுத்து நம்ம ஏணிப்படி முடிச்சில் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டியூப் யூஸ் பண்ணி நம்ம போட வேண்டியது தான். சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டே டியூப்பை கட் பண்ணிக்கோங்க. டியூப் நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாட்டாக நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்து சேர்த்து போட்டுடுறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாட்டுக்கு இடையில வர அந்த ரெண்டு ஒயரை சேர்த்து சேர்த்து சின்ன சின்ன இந்த போல் நம்ம பூ டிசைன் வர மாதிரி நம்ம போட்டுட்டு அங்கங்கே நம்ம பீட்ஸை கோர்த்து போட்டுக்கிட்டே வந்தோம்னா இதே போல் டிசைன் வந்துடும். இது எப்படி போடலாம் அப்படிங்கிறதும் நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னே இதே சேம் மாடல் நான் கூடைகள் போட்டு காமிச்சிருக்கேன். டியூப்பு யூஸ் பண்ணி எப்படி போடலாம் அப்படின்னு பார்ட் ஒன் பார்ட் டூங்கிற மாதிரி நான் போட்டு காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே போல் ஃபுல்லுமே போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கீழே அஞ்சு லைன் போட்ட மாதிரி மேலேயும் நம்ம ஹைட் வந்து ப்ளைனாக நம்ம ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணி நம்ம போட்டு முடிக்கணும். ஒரு லைன் வந்து உள்ளே சொருக்கிருங்க. பாருங்கள், உள்ளே சொருக்கிட்டிங்கன்னா ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா கீழே இருந்து கூட நம்ம டியூபை யூஸ் பண்ணி போடலாம். இல்லைன்னா ஒரு அஞ்சு லைன் போட்டு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், நான் மேலே வந்து ஒரு ஆறு லைன் போட்டு ஒரு லைன் மடித்து விட்டுட்டேன். அதே போல் கைப்பிடி ரெண்டு கலர் யூஸ் பண்ணி தான் நான் இந்த ஹேண்டில் போட்டிருக்கேன். உள் ஒயர் ஒரு பத்து ஒயர் பக்கமாக கொடுத்து போட்டிருக்கேன். உள்ளே பாருங்கள் ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு முடிச்சுட்டு பட்டனெல்லாம் அடிச்சிட்டிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த எல்லோவுக்கு இந்த பிளாக் காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பெரிய சைஸ் கூடையாகவே கிடைக்கும். ஏன்னா நம்ம டியூப் யூஸ் பண்ணி போகிறதுனால சீக்கிரமாக கூட போட்டு முடிச்சிடலாம். பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்டான கலர் யூஸ் பண்ணி நீங்கள் பீடு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேண்டில் நீங்கள் உள் ஒயர் கொடுத்து இது போல் ரெண்டு கலர் யூஸ் பண்ணி போட்டுருங்க. போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.